வணக்கம். நம்முடன் இணைந்திருப்பது ஜேவிசி ஸ்ரீராம் அவர்கள். பீகார் தேர்தலில் மிக சரியாக கணித்தவர், பீகார் என்டிஏ கூட்டணி தான் வேண்டும் என்று மிக சரியாக கணித்தவர், மிக மூத்த பத்திரிகையாளர். வணக்கம் சார்.
வணக்கம்
சார். இந்த பீகார் எலெக்ஷன்ஸ் முக்கியமான கேள்வி. பீகார் எலெக்ஷன்ஸ் நீங்களுடைய உங்களுடைய கணிப்பு மாதிரி என்டிஏ கூட்டணி மாபெரும் வெற்றி பெற்றது. பட் இந்த அளவுக்கு ஒரு ஸ்வீப் வரும்னு நீங்க எதிர்பார்த்தீங்களா?
அதாவது நான் எக்ஸிட் போல் ரிலீஸ் பண்ணிட்டு உடனே அடுத்த ஷோலயே நான் என்ன சொன்னேன்னா, நூத்தி ஐம்பத்தேழுங்கிறது வந்து ஒரு மைல்கல். அந்த நூத்தி ஐம்பத்தேழு கிராஸ் பண்ணிட்டாங்கன்னா நூத்தி எழுபத்தி ரெண்டுக்கு போகும். அந்த நூத்தி எழுபத்தி ரெண்டு கிராஸ் பண்ணா இருநூத்தி அஞ்சு வரைக்கும் போகலாம் அப்படின்னு சொன்னேன். அதனால நூத்தி ஐம்பது என்ன இது மாதிரி வந்து ஸ்டாக் மார்க்கெட்ல வந்து சொல்ற மாதிரி சொல்றீங்களேன்னு நினைக்கலாம் நீங்க. அப்படி கிடையாது. ஏன்னா ஒரு சில டீமோகிராஃபிலாம் இருக்கும். அதாவது இப்போ ஒன் ஃபிஃப்டி செவன் அந்த சீட்ஸ் ஒன் ஃபிஃப்டிலேருந்து ஒன் ஃபிஃப்டி செவன் போறாங்கன்னா என்ன ஆகும்னா, உங்களுக்கு வந்து சர்டன்லி உங்களுக்கு வந்து யாதவர்கள் ஓட்டு கொஞ்சம் ஸ்லைட்டாக ஷிஃப்ட் ஆகும்னு அர்த்தம். ஸோ அந்த ஒன் ஃபிஃப்டி செவன்ங்கிறது வந்து அப்படியே it can go up to one seventy two. One seventy டூலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பத்தெட்டு ரிசர்வ்டு பட்டியலின சீட் இருக்கு. ஸோ அது எல்லாமே ஓப்பன் அப் ஆகும் உங்களுக்கு. அதுவும் ஓப்பன் அப் ஆகி யாதவும் ஓப்பன் ஆயிடுச்சுன்னா அது இரநூத்தி அஞ்சு வரைக்கும் போகும். இரநூத்தி அஞ்சுக்கு மேலே உங்களால கஷ்டம். ஏன்னா டீமோகிராஃபி, லோக்கல் லீடர்ஷிப் எல்லாமே. அதனால தான் இது பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து இப்போ ஆசான்பூர்னு ஒரு ஊர் இருக்கு, மஹுவான் இருக்கு. இது ரெண்டுமே உங்களுக்கு வந்து யாதவர்கள்னா அதிகமாக இருக்கக்கூடிய தொகுதிகள். அங்க வந்து பிஜேபியால ஜெயிக்க முடியுது. பிஜேபி ஜனதா தள் யுனைடெட் பிஜேபினால ஜெயிக்க முடியுது. ஆனா உங்களுக்கு பாத்தீங்கன்னா மாதேபுரால லீட் பண்ணாங்க ஒரு டைம் வந்து இருநூத்தி எட்டு இருநூத்தி ஒன்பதுன்னு போச்சு. நீங்க பாத்தீங்களா ஞாபகம் இல்லை எனக்கு. என்டிஏ வந்து இருநூத்தி எட்டு இருநூத்தி ஒன்பதுன்னு போச்சு. அப்ப கூட என்கிட்ட கேட்டாங்க என்னங்க அப்படின்னாங்க. அப்ப நான் சொல்லுவேன், இப்ப பாருங்க மாதேபுரா லீட் பண்ணிட்டு இருக்காங்க, ஆனா தோத்துருவாங்க. அதே மாதிரி உங்களுக்கு வந்து ஆஸ் இது உங்களுக்கு ரகுப்பூர், அதாவது தேஜஸ்வி யாதவே போட்டியிடுற தொகுதி, அதை நான் சொன்னேன் அங்க லீட் பண்ணிட்டு இருக்காங்க இப்ப, ஆனா தோத்துருவாங்க. ஸோ கிஷன்கஞ்ச் ஒரு சமயத்துல லீட் பண்ணிட்டு இருந்தாங்க, ஆனா தோத்துருவாங்க. ஏன்னா அங்க வந்து அறுபத்தி ரெண்டு பர்சன்ட் அறுபத்தி மூணு பர்சன்ட் முஸ்லீம் பாப்புலேஷன் இருக்கு. ஸோ அதுதான். ஸோ அதனால தான் நம்ம சொன்னோம். ஆனா இது பாருங்க, அதாவது நம்ம வந்து ஒரு சைடு நம்ம வந்து பிஜேபி ஆதரவாளர், உண்மையிலேயே நான் ஓப்பனாக சொல்லுறேன், ஒரு சைடு நான் பிஜேபி ஆதரவாளர், ஏன்னா மோடினா எனக்கு பிடிக்கும். ஓகே, நேஷனலிஸ்ட் கொள்கைகள், சித்தாந்தம் இதெல்லாம் இருக்கு. அதே சமயத்தில் எலெக்ஷன் ப்ரெடிக்ட் பண்ணும்போது கடந்த ஒரு மூன்று நான்கு எலெக்ஷனா நான் ஒரு என்ன பண்றேன்னா ஒரு பத்து பர்சன்ட் பதினஞ்சு பர்சன்ட் பிஜேபிக்கு கம்மியாக தான் கொடுக்குறேன். ஏன் அப்படின்னா அந்த பிஜேபி பயஸை ரிமூவ் பண்ணுங்கிறதுக்காக. ஆக்சுவலா எனக்கு கொடுக்க வேண்டியது நாற்பத்தஞ்சுல இருந்து ஐம்பத்தஞ்சு தான் நான் கொடுத்துருக்கணும் எங்க டெல்லி எலெக்ஷன்ல. நான் கொடுத்தது என்னமோ முப்பத்தி ஆறு டு நாற்பத்தஞ்சு.
ஸோ அதை நான் வந்து அந்த அதை ஒரு ஃபில்டர் பண்ணிடுறேன் உள்ளுக்குள்ள. அது ஃபில்டர் பண்றதுனால எனக்கு நல்லது. ஏன்னா அது வந்து என்னுடைய என்னுடைய பர்சனலா ஓகே, என்னோட டீம்லயும் சில பேர்லாம் வந்து தேசிய சிந்தனைகள் கொண்டிருப்பாங்க. நம்ம விஷ் பண்றதும் நம்ம பிரசன்ட் பண்றதும் சேமா இருக்கக்கூடாது.
ஓகே
ஓகே, நம்ம விஷ் பண்ண நம்மளோட விஷ் இருக்கலாம்.
ஓகே
ஏன்னா அப்புறம் நமக்கும் காங்கிரஸ் வாதி சப்போர்ட்டர்ஸ்க்கு எந்த சம்பந்தம் எந்த டிஃபரன்ஸுமே கிடையாது. இப்ப காங்கிரஸ் வந்து அவங்களுக்கு தோக்குதுன்னு தெரியுது, ஓகே, ஆனாலும் சொல்லிட்டு இருக்கணும். இப்ப நான் பத்திரிகையாளர் நேம் பண்ண விரும்பல. அதாவது காலையில எட்டு மணி வரைக்கும் காங்கிரஸ் தான் ஜெயிக்கும்னு சொன்னாங்க. ஒன்பது மணிக்கு இல்ல ஜேவிசி சொன்னது கரெக்ட், யாதவர்கள் நிறைய பேர் வந்து ஆர்ஜேடில இருந்து பிஜேபி பக்கம் போயிட்டாங்க, நான் பார்த்தேன் அப்படின்றாங்க. நீங்க பார்த்ததானா உங்களால சொல்ல முடியல. ஏன்னா நீங்க வந்து காங்கிரஸ் ஜெயிக்கணும்னு உங்களோட ஆசை, அதையே நீங்க சொல்றீங்க. ஓகே,
சார், அதே மாதிரி இந்த ஆர்ஜேடி வந்து அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது காலகட்டத்தில் அவங்க கட்சி ஆரம்பிச்சதுல இருந்து இது வரைக்கும் ஒரு மோசமான தோல்வியை தழுவவே இல்லை, மோசமான தோல்வியை பார்க்கவே இல்லை. இதான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இவ்வளவு மோசமா தோத்துருக்காங்க. முக்கியமான விஷயம் வந்து இன்னும் ஒரே ஒரு சீட் கம்மியா வாங்கணும்னா அவங்க எதிர்கட்சி தலைவர் பதவியும் போயிருக்கும். ஆஹ் எதிர்கட்சி தலைவராக கூட இருந்திருக்க முடியாது. எதிர்கட்சி தலைவரே இல்லாத மாநிலமா பீகார் இருந்திருக்கும். இவ்வளவு மோசமா பீகார் இருந்ததே இல்லை. ஸோ இப்போ ஒரே இருபத்தி அஞ்சு வா எதிர்கட்சி தலைவர் பதவியை ரீட்டைன் பண்ணிக்கணும்னா இருபத்தஞ்சு சீட்டு வாங்கணும். இருபத்தஞ்சு தான் கரெக்டா வாங்கியிருக்காங்க. ஸோ ஒருத்தரை அங்கிருந்து யாராவது இழுத்துட்டாங்கன்னா, ஆர் அங்கிருந்து கட்சி மாறிட்டாங்கன்னா அவங்களுடைய எதிர்கட்சி தலைவர் பதவியும் போயிடும். அதுக்கு வாய்ப்பு இருக்கா?
இல்ல அதுக்கெல்லாம் வாய்ப்பு கிடையாதுங்க. அதெல்லாம் நடந்தாலும் அதாவது பெரிய விஷயம் கிடையாது. ஏன்னா உங்களுக்கு வந்து ஆன்டி டிஃபெக்ஷன் ரூல் வந்துடும். ஸோ டூ தேர்ட்ஸ் உங்களுக்கு வந்து பிரியணும். ஸோ அதெல்லாம் இப்போ கோர்ட்லாமும் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க. அதனால அது வந்து ஒரு அது அது நடக்கிற காரிய காரியம் இல்லை.
ஓகே, நீங்க சொன்னீங்க யாதவர்கள் எல்லாம் பிஜேபி பக்கம் வந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
யாதவர் எல்லாம் இல்லை, நான் நினைக்கிறது பதினெட்டுல இருந்து ஒரு இருபத்தி நாலு சதவீதம் வரைக்கும். நான் பதினெட்டு பர்சன்ட் நான் சொல்லிட்டு இருக்கேன்
ஓகே, அது மேஜர், அதுவே ஒரு மேஜர் ஷிஃப்ட் தான். அந்த மேஜர் ஷிஃப்ட் வந்து அந்த ஆர்ஜேடில இருந்து பிஜேபி பக்கம் வர்றதுக்கு முக்கியமான காரணம் என்ன?
சார். இருபது வருஷமா வந்து அவங்க வந்து பவர் கிட்டேயே இல்லைங்க. ஒரு எந்த கம்யூனிட்டியுமே நான் இன்ஃபேக்ட் அந்த ஒரு ஒரு இடத்த நான் சொல்லவே சொல்லுவேன். இப்போ இப்போ நிறைய கம்யூனிட்டிஸ் வந்து அக்ராஸ் the country பவருக்கு க்ளோஸாக இருக்க வேண்டிய கம்யூனிட்டி ஆயிடுது. அது இப்போ நீ தமிழ்நாட்டிலே எடுத்துக்கிட்டீங்கன்னா Kongu Vellalar Gounder, Nadar community, Mudaliar community, ஏன்னா இவங்கெல்லாம் பிஸ்னஸ் இன்ஸ்டிடியூஷன் அந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இருக்காங்க. யாதவர்கள் வந்து அங்கே வந்து கொஞ்சம் influential community, numerically dominant community. அதே சமயத்தில் கொஞ்சம் அவங்க கிட்ட தான் டிராக்டர் இருக்கும், பைக்ஸ் நிறையா இருக்கும், கார்ஸ் நிறையா இருக்கும். பவர் கிட்ட இருந்து ரொம்ப தூரம் வெகு வெகு தூரம் இருக்க முடியாது. ரொம்ப நாள் இருபது வருஷம் இருந்தாச்சு.
இனிமேல் இருக்க முடியாது. அதனால தான் அவங்க நெருங்கி வந்துட்டாங்க.
அதே மாதிரி சார், லோக் ஜனசக்தி சிராக் பாஸ்வான் வந்து கிட்டத்தட்ட பத்தொன்பது சீட்டு வாங்கியிருக்கார். அவருக்கு வந்து அமைச்சர்கள் இடம் கிடைக்கலாம், ஒரு துணை மலர் துணை முதல்வர் பதவி கூட கிடைக்கலாம். அதாவது ஒரு பிற்படுத்தப்பட்ட ஒரு கட்சியை ஒரு சேர்ந்த இளைஞர் வந்து பீகார்ல அவ்வளவு நல்லா பண்ணிட்டு இருக்காரு. அதே திருமாவளவன் வந்து இங்க திமுக ஒத்துதிட்டு இருக்காரு, அஞ்சு சீட்டுக்கும் ஆறு சீட்டுக்கும் மூணு சீட்டுக்கும். சோ அங்க இருக்கிற அந்த ஒரு பாலிடிக்ஸ்க்கும் இங்க இருக்கிற திருமாவளவன் பண்ண பாலிடிக்ஸ்க்கு என்ன டிஃபரன்ஸ்?
சம்மந்தமே கிடையாது சார். அதாவது அங்க சிராக் பாஸ்வான் வந்து பொட்டு இட்டுப்பாரு, சிராக் பாஸ்வான் வந்து மோடியினுடைய அனுமானம் பாரு. ஓகே, ஸோ திருமாவளவனை பற்றி நான் பேச விரும்பல சார்.
ஓகே, அதே மாதிரி சார், இப்போ ஒரு மிக பரவலான கருத்து, அதாவது ரெண்டு நாள் ரெண்டு நாளா போயிட்டு இருக்கு, இந்திய கூட்டணியை விட்டு காங்கிரஸ் வெளியேறுகிறதா அப்படிங்கிற ஒரு பெரிய கேள்விக்குறியா இருக்கு. இது வந்து வாய்ப்பு இருக்கிறதா? அதாவது இந்திய கூட்டணி விட்டு காங்கிரஸ் வெளியேறினா அப்ப டோட்டலா வந்து ஆப்போசிஷன் இல்லாம போயிரும் இந்தியால, அதான மீனிங்.
திங்கட்கிழமை அன்னைக்கு காலையில நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன், எக்ஸ் பதிவு போட்டிருந்தேன். சமாஜ்வாதி பார்ட்டியும் திரிணாமுல் காங்கிரஸ் பார்ட்டியும் உங்களுடைய லீடர்ஷிப் இவ்வளவுதான், பொறுமையா இருங்கன்னு. அதுக்கு பிறகு உத்தவ் தாக்கரே வந்து சம்மர் நாளில் வந்து அவரோட கட்சிக்காரங்க வந்து மேகசின்ல எழுதியிருந்தாங்க. ஸோ காங்கிரஸ்க்கு வந்து லீடர்ஷிப் பொசிஷன்லேருந்து இல்லைங்கிற மாதிரி போச்சு. செவ்வாய்க்கிழமை சாயந்தரம் நான் ஒரு ட்வீட் போட்டிருந்தேன். காங்கிரஸ்ல ராகுல் காந்திக்கு க்ளோஸாக இருக்கக்கூடிய நிறைய அட்வைட்டர் அட்வைசர்ஸ் நம்ம இந்தி கூட்டணி விட்டு வெளில வந்துடலாம், ஏன்னா நம்மளுடைய ஓட்டு தான் இவங்க கட்சிக்கு போகுது ரீஜனல் பார்ட்டிஸ்க்கு, நம்ம ஆன்டி பிஜேபி ஓட்டு ஃபுல்லாக வாங்கிடலாம், தெலுங்கானா நம்ம வாங்கி தான் ஆட்சிக்கு வந்தோம், ஆன்டி பிஆர்எஸ் ஓட்டு பூரா நம்ம வாங்கினோம், அதே மாதிரி வாங்கிடலாம் அப்படின்னு. இந்தி கூட்டணியில இன்றைக்கு இருபது நவம்பர் ஆறு மணிக்கு பிறகு பல விஷயங்கள் நேஷனல் நியூஸ் சேனல்ல வரும். நானும் அதில் பேனலிஸ்டா இருப்பேன். இந்தி கூட்டணியில் ஒரு பெரிய பாம் சொல்லுவார்ல நம்ம ஆளு ராகுல் காந்தி, ஹைட்ரஜன் பாம் வெடிக்க போறேன், அந்த பாம் வெடிக்க போறேன், இந்த பாம் வெடிக்க போறேன்னு. அவருக்கே ஒரு பெரிய பாம் காத்துக்கிட்டு இருக்கு.
அதே மாதிரி இப்ப இந்திய கூட்டணி சாரி இந்திய காங்கிரஸ் வந்து இந்திய கூட்டணி வெளியேறிடுச்சுன்னா அப்ப திமுகவிலிருந்தும் திமுக கூட்டணியிலிருந்து வெளியேறுகிறதுன்னு எடுத்துக்கலாமா?
அது தெரியாது சார். அதாவது நீங்க ரொம்ப கான்ட்ரவர்ஷியலான கேள்விலாம் கேட்குறீங்க நீங்க. ஏன்னா வந்து பிரவீன் சக்கரவர்த்தியும் வே கே சி வேணுகோபாலும் ஆல்ரெடி ராகுல் விஜயோட பேசிக்கிட்டு இருக்காரு. நிறைய காங்கிரஸ் தலைவர்கள், காங்கிரஸ் எம்எல்ஏ ராஜேஷ்குமார் சட்டமன்ற தலைவரே வந்து அவர் வந்து விஜயோட கூட்டணி வச்சுக்கலாம், திமுக வானா அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்காங்க. காங்கிரஸ்லயே குழப்பத்துல இருக்காங்க. ஸோ நீங்க குழப்பத்துல இன்னும் குழப்ப பாக்குறீங்க. ஸோ அதனால நான் ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. சான்ஸ் இருக்கிறது.
அப்போ விஜய் இப்போ இன்கேஸ் நீங்க சொல்ற நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி விஜய் கூட்டணி விஜயோட கூட்டணி சேர்ந்தால் அது விஜய்க்கு வந்து வெ- வெற்றியா தோல்வியா? காங்கிரஸ் கூட சேர்த்துக்கிறது வெற்றியா தோல்வியா?
ஏர்லி சார். அதாவது விஜய் காங்கிரஸ் கூட்டணி அமைந்தால் திமுக படுதோல்வி அடையும்.
திமுக படுதோல்வி அப்ப வந்து எந்த கூட்டணி வெற்றி பெறும்? என்டிஏ கூட்டணி வெற்றி பெறும்.
அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். அது வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். இப்பயே சொல்ல முடியுமா? எலெக்ஷனுக்கு இன்னும் டைம் இருக்குல்ல சார்.
ஓ, இந்தியா அப்ப வந்து விஜயுடன் காங்கிரஸ் கூட்டணி அமைத்தால் விஜய் இதை யோசிப்பார்ல சார். அதாவது இத்தனை வருஷமா இந்திய கூட்டணியில் இருந்தவங்களே வந்து காங்கிரஸை இவ்வளவு டிஸ்டன்ஸ் தள்ளி வைக்கிறப்போ விஜய் எவ்வளவு யோசிக்க மாட்டாரு, நான் இவங்களை தேவையில்லாம நம்ம சும- சுமக்கணும்.
அதாவது Congress in the heartland and particularly Gangetic பிளெயின்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் வேற, tamilnadu, கேரளா, கர்நாடகா, தெலுங்கானா இங்க இருக்கிற காங்கிரஸ் வேற. அந்த காங்கிரஸையும் இந்த காங்கிரஸையும் கம்பேர் பண்ணக்கூடாது. இங்க காங்கிரஸுக்குன்னு ஒரு சக்தி உண்டு, வலு உண்டு.
எங்க கா- அதாவது tamilnadu காங்கிரஸ்க்கு
tamilnadu, கர்நாடகா, தெலுங்கானா, கேரளா இங்கெல்லாம் காங்கிரஸுக்குன்னு கொஞ்சம் சக்தி உண்டு.
அதாவது tamilnadu காங்கிரஸ் கலை கட்சி தலைவர் செல்வ பெருந்தகை அத அவருக்கு அவங்களுக்கு இருக்கிற ஒரு எட்டு பர்சன்ட் நாலு பர்சன்ட் ஆக்காம போக மாட்டாரு. அதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஒன்றும் சொல்ல விரும்பல சார் காங்கிரஸை பத்தி. ஏன்னா ஒரு பக்கம் காங்கிரஸ் வந்து விஜயோட கூட்டணி வச்சா சந்தோஷப்படக்கூடியவன் நான். அதனால காங்கிரஸ் நல்லா இருக்கணும்னு நினைப்பேன் தமிழ்நாட்டில்.
ஓகே சார், இப்போ இப்ப இப்ப இருக்கிற நிலைமையில ஆஸ் அ கிரவுண்ட் ரியாலிட்டி இப்ப இருக்கிற நிலைமையில யாருக்கு வெற்றி வாய்ப்பு தமிழ்நாட்டுல இருக்கு?
சி ஆன்டி இப்போ வெற்றி வாய்ப்பு பத்தி பேசணும்னா anti incumbency against D M K very high.
Okay.
விஜய்க்கு நல்ல ட்ராக்ஷன் கிடைச்சிக்கிட்டு இருக்கு. நான் எப்போதுமே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். அவர் வந்து முப்பத்தேழு பர்சன்ட் வாங்குவார், நாற்பது பர்சன்ட் வாங்குவார்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. நான் பதினெட்டுலேருந்து ஒரு இருபத்தி ரெண்டு பர்சன்ட் இருக்கு. இது வந்து இது வந்து மேலே போகுமா கீழே போகுமான்னு பொறுத்தது தான் பார்க்கணும். ஓகே, ஏடிஎம்கே கூட்டணியை பொறுத்த மட்டும் ஒரு வலுவான மேனிஃபெஸ்டோ தேவை, வாக்குறுதிகள், நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகள். அந்த நிறைவேற்றக்கூடிய வாக்குறுதிகளை கொடுத்தானா எனக்கு தெரிஞ்சு ரெண்டாயிரத்தி ஆறுல எப்படி கலைஞர் கருணாநிதி அவர்கள் வந்து எங்களுடைய தேர்தல் வாக்குறுதிகள் தான் எங்களுடைய கதாநாயகன் சொன்னார்ல, அந்த மாதிரி ஒரு வாக்குறுதிகளை கொடுத்தா கண்டிப்பா அதிமுகவுக்கு வாய்ப்பு இருக்கு.